கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தினுடைய பதினோராம் வசனம். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். பாருங்க, இந்த இடத்துல கிதியோன் ஆலைக்கு சமீபமாய் கோதுமையை போரடித்து கொண்டிருக்கிற காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. கிதியோன் என்ன பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னா, எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் இப்போ எங்க கூட இல்லை அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தோட, மன பாரத்தோட, துக்கத்தோட கூட அந்த கோதுமையை கொண்டு வந்து திராட்சை ஆலைக்கு சமீபமாய் போரடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே நடந்த சம்பவம் என்ன தெரியுங்களா? அவர் அந்த ஆலைக்கு சமீபமாய் கோதுமையை போரடித்து கொண்டிருக்கிற அந்த தருணத்துல அங்கே யார் வந்து கிதியோனுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருப்பது என்று கேட்டா, கிதியோன் யார் தன்னோட கூட இல்லைன்னு சொல்லி மனவேதனையோட கூட இருக்கிறாரோ அந்த தேவன் கிதியோனுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். அவர் தேவன் வந்து உட்கார்ந்ததை இன்னும் உணராம, இன்னும் அறியாம போரடித்து கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் கிதியோனை பேர் சொல்லி அழைக்கிறார். பராக்கிரமசாலியே என்று சொல்லி அழைக்கிறார். அதாவது கிதியோனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று என்று கர்த்தர் பார்த்தாரோ அந்த பெயரை சொல்லி கிதியோனை அழைத்து கர்த்தர் உன் கூட இருக்கிறாருப்பா அப்படின்ற வார்த்தையை கிதியோனுக்கு தெரியப்படுத்தினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை இத்தனை நாட்கள் தேவன் இல்லாதது போல உங்க வாழ்க்கை கடந்து போயிருக்கலாம். இன்றும் நீங்கள் என் கூட ஆண்டவர் இல்லை, நான் இதை எப்படி ஜெயிக்க போகிறேன்னு தெரியல, நான் எப்படி போய் என் பாஸை மீட் பண்ண போகிறேன்னு தெரியல, என் மேலதிகாரியை என் ஹெச்ஓடியை போய் எப்படி மீட் பண்ண போகிறேன்னு தெரியல, எப்பயுமே அவங்க என்னை பார்த்ததும் கடுக்கடுக்கடுன்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரையாவது எதிர்கொள்கிறதுக்காக ரொம்ப பயந்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. எனவே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படி உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் எந்த காரியத்தை குறித்தும் இனி தயங்க வேணாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். பாருங்க, இங்கே கிதியோனுக்கு கர்த்தர் மறுபடியும் சொல்லும் பொழுது நியாயாதிபதிகள் ஆறு பதினாலுல என்ன சொல்றார் அப்படின்னா, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பாருங்க, கிதியோன் ரொம்ப பயந்திருந்ததுனால இங்க கர்த்தர் கிதியோனை பலப்படுத்தி என்ன சொல்றார், கிதியோன் உன்கிட்ட இப்ப இருக்கிற ஸ்ட்ரென்த் போதும், நீ அதோட போ, நான் உன்னை அனுப்புறேன் கிதியோன். இதுக்கு முன்னாடி நீ தனியா நின்ன, ஆனா இப்ப நான் உன்னை அனுப்புகிறேன், நீ போய் அந்த மீதியானரை எதிர்த்து ஜெயித்து கொள்வாய் அப்படின்னு சொல்றார். அப்போ இன்னைக்கு நீங்க எதை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறீங்க? எந்த காரியத்தை செய்வதற்காக ரொம்ப கலங்கி தவித்து நான் இதை ப்ரொசீட் பண்ணலாமா வேணாமா நின்று கொண்டிருக்கிறீங்க? ஏற்கனவே இந்த காரியத்தை ப்ரொசீட் பண்ணும்போது நான் மிகப்பெரிய தோல்வியை பார்த்துருக்கேன், என்னுடைய மேல் அதிகாரிக்கிட்ட அதிகமாக நான் திட்டு வாங்கியிருக்கேன், நான் என்னுடைய அது மேலதிகாரியாக இருக்கலாம், இல்லை யாராவது ஒரு உறவின் முறையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரியமாக அது இருக்கலாம். ஏற்கனவே அது ரொம்ப சொதப்பி அது நிமித்தம் உங்களுக்கு நிறைய மன உளைச்சல் உண்டாயிருக்கலாம். ஆனால் இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போ உங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் உங்களுக்கு போதும். நீங்கள் அதை வைத்துக்கொண்டே என்ன பண்ண முடியும், இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா இப்போ உங்களோட கூட துணை நிற்க உங்களோட உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். எனவே அவருடைய பலன் உங்கள் பலனோட இணைகிறதுனால உங்களுடைய ஸ்ட்ரென்த் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக மாறுகிறது. ஆண்டவர் சொல்கிறார், உங்களை அனுப்புறது கர்த்தர். எனவே நீங்கள் தைரியமாய் புறப்பட்டு போங்க, தைரியமாய் காரியங்களை நடப்பீங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டார். இது வரைக்கும் அதை ரியலைஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. அப்பா உங்களை பார்த்து உங்களை அழைத்து சொல்கிறாரு, நான் வந்துட்டேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன் அப்படின்னு. எனவே தைரியமாக உங்கள் காரியங்களை முன்னெடுத்துங்க. உங்களை அனுப்புகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். நாம் ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிதியோனை தைரியமாய் புறப்பட பண்ணி கிதியோனின் கரத்தால் பெரிய ஜெயத்தை கொடுத்த தேவன் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் அவங்க தயக்கத்திலிருந்து அவங்க பயத்திலிருந்து விடுதலை செய்து தைரியமாய் காரியங்களை முன்னடத்த உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.